இந்த மகிமை எப்படி வரும்னு சொன்னா, வல்லமை உள்ளவர், பராக்கிரமம் உள்ளவர். ஆமென். Maybe this year twenty twenty five ஷாக்காலா உங்க ஊழியங்களை வல்லமை தாபரிப்பதாக. ஆமென். உங்கள் ஊழியத்துல மகிமை வெளிப்படுவதற்கு முன்னாடி வல்லமை வரும். ஆமென். வல்லமை வரும். ஆமென். எத்தனை பேர் உணர்றீங்க? இந்த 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 இடத்தை அந்த வல்லமை நிரப்புகிறது. ஆமென். கர்த்தருடைய வல்லமை நிரப்புகிறது. குளோரி. கர்த்தருடைய வல்லமை நிரப்புகிறது. Maybe this year I declare, I declare the power of God release. வல்லமை வெளிப்படும். இப்ப முதலாவதாக இந்த மகிமையை நான் பார்க்கணும் ஆண்டவரே. ஆமென், அல்லேலூயா. இந்த மகிமையை நான் பார்க்கணும் ஆண்டவரே. இந்த மகிமையை பார்க்கணும். நம்பர் ஒன், அவர் நாமத்தை நீங்க உயர்த்தணும். Lift the holy name. எல்லா மகிமையும் கர்த்தருக்கு தான். ஆமென். கர்த்தர் நல்ல ஊழியம் நடத்துறாரா, கர்த்தருக்கு மகிமை. ஆமென். கர்த்தர் நல்லா பயன்படுத்துறாரா, கர்த்தருக்கு மகிமை. உங்கள யாரையோ ஒருத்தர் கர்த்தர் பிரயோஜனப்படுத்துறாரா, கர்த்தருக்கு மகிமை. அவர் நாமம் தான் உயர்த்தப்படணும். ஆமென். அவர் நாமம் தான் சொல்லப்படணும். மேன்மைப்படுத்தப்பட வேண்டிய நாமம். அல்லேலூயா. உயர்த்தப்பட வேண்டிய நாமம். நாவுகள் யாவும் அறிக்கையிடும், முழங்கால் யாவும் முடங்கிட ஒரே ஒரு நாமம். Tongues are confess. ஓ ஹalleluya. முழங்கால்கள் முடங்குகிற நாமம். அல்லேலூயா. உங்களுக்குள்ள இருந்து என்ன உயர்த்தணும்னா, ஆண்டவரே, முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கல பிந்தின ஆலய மகிமை பெரியதா இருக்கும். அப்படி பெரியதா இருக்கணும்னா எப்படி அது பெருசா இருக்கும், எப்படி மகிமை வெளிப்படும்னா, முதலாவதாக எனக்குள்ளே இருந்து அவருடைய நாமம் உயர்த்தப்படணும். அல்லேலூயா. அப்படி உயர்த்தப்பட ஆரம்பிச்சிச்சுன்னா அவருடைய மகிமை வெளியரங்கமாகும். ஆமென். நான் போற கூட்டத்தெல்லாம், போற நாட்டெல்லாம், தேசத்தெல்லாம் எதை பார்க்கிறேன்னா, அவர் நாமத்தை சொல்ல சொல்ல, அவர் நாமத்தை உயர்த்த உயர்த்த மகிமை வெளியரங்கமாகிறது. ஆமென். வல்லமை வெளியரங்கமாகிறது. தேவன் வந்து ஜனங்கள் மேல் அமருகிறார். தேவ வல்லமை இறங்கி ஜனங்களை விடுதலை ஆக்கு. பிரசங்க நேரத்திலே சுகம், பிரசங்க நேரத்தில் பிசாசு அலறி ஓடுது. பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே அசுத்த வல்லமை உள்ள உ- உருள ஆரம்பிக்கு. எப்ப ஜெபம் ஜெபம் நடத்தும் போதுல, பிரசங்கம் பண்ணும் போது.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே ஜெயமல்.